எல்லாருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் நடக்கும்னு தயவு செஞ்சு யாரும் எதிர்பார்க்காதீங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது ஒன்றும் சொல்லிக்கிற அளவுலலாம் இல்லைங்க. சில வேணால் நீங்கள் நல்ல பலன்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். மாணவ மாணவிகளுக்கு நல்லபடியாக இருக்கும். அதாவது நீங்கள் படிக்க நினைக்கக்கூடிய இடங்களில் அட்மிஷன் கிடைக்கிறது, அதே மாதிரி உங்களுக்கு அந்த படிப்பு விஷயங்களுக்காக சில உதவிகள் கிடைக்கிறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களோட படிப்புக்காக உங்கள் வீட்டில் இருக்கவங்க எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா யார்கிட்டையாவது கடன் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட படிப்பு சம்மந்தமாக எந்த ஒரு உதவிகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். வேறு யாருக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் அந்த ஒரு தடங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல தான், புரிஞ்சுதுங்களா? அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து உங்களோட குழந்தைங்களுக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க இதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிறத ஒன்றும் கேட்க மாட்றாங்க, சுட்டித்தனம் ஓவராக பண்ணுறாங்க, ஒழுங்காக படிக்க மாட்றாங்க, அந்த மாதிரிலாம் இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் குறைஞ்சு உங்களுக்கும் குழந்தைங்களுக்குமான நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். அதே மாதிரி குழந்தைங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க, குழந்தைங்களுக்காக வந்து செலவு பண்ணுவீங்க, குழந்தைங்களுக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க.
இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றது வந்து எதிர்பார்க்கலாம். அங்கே பாருங்கள், உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ படித்து முடிச்சுட்டு வேலைக்கெலாம் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, ஏன்னா எல்லா பெற்றோர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க எவ்வளோ தான் வளர்ந்தாலும் வந்து அவங்களுக்கும் குழந்தைங்க தான். அதனால தான் நான் அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ உங்களோட குழந்தைங்க வேலைகளுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வேறு நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா பொருளாதாரத்தில் சொல்லலாம். பொருளாதாரம் அப்படின்றது ஓரளவுக்கு பரவாயில்ல தான் உங்களுக்கு. செலவுகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும், அதை மட்டும் குறைச்சிக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். வேறு நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஒரு வேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சு ஜாதகமும் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வேணால் ஒரு சுமாரான மாதமாக இருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்க, தசாம்புத்தி சரியில்லாதவங்களுக்கு கஷ்ட நஷ்டங்களை தான் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா உடல் நலம் தாங்க. ஏன்னா உடல் நலத்தில் தான் அதிகமான தொந்தரவுகளை ஏற்படுத்தும். உங்களுக்கும் சரி, அதே மாதிரி உங்களோட பெற்றோர்களுக்கும் பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்தும் தான். முன்கோபம் அப்படின்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க. அதில் இந்த மாதம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா பேச்சில் கவனமாக இருந்துக்கிறது பெட்ரு உங்களுக்கு. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இந்த கும்பமில் பிறந்திருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு இதை அவங்கக்கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்களால் அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. டக்குன்னு போய் அவங்கள்ட்ட சொல்லிவிடுவாங்க. நம்ம எதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறோமோ, யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறோமோ கரெக்டாக வந்து அவங்கக்கிட்டே தான் போய் வந்து சொல்லுவாங்க. அதனால் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது அப்படின்ற மாதிரியான வேலையெல்லாம் வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க, அதான் வந்து பெட்டராக இருக்கும். குடும்பத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே குடும்பத்தில் இருக்கவங்களோட பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஜாதகம் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா, சில பேருக்கு இந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருந்தது அப்படின்னா அதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஒரு பிரச்சனை அப்படின்றது ஒரு முடிவுக்கு வர்றது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தான்.
சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க தொழில் வகையில் உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல தாங்க, ரொம்ப மோசமாலாம் இல்லை. பண விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னரோடலாம் மன வருத்தங்கள் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போகும் தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கோங்க, அதான் பெட்டராக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த கும்பமில் பிறந்திருக்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டேயுமே அனுசரித்து போய்க்கிறது தான் உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க. வண்டி வாகனங்களில் போகிறது அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இருந்துக்கணும். நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, ட்ராவலிங் அப்படின்னு வரும்போது கவனமாக தான் இருந்துக்கணும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் ஏற்படும். உங்களோட உயர் அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு சமமாக வேலை பார்க்குறவங்க, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, என்னென்னா என்னங்கிறதோடு நிப்பாட்டிக்கங்க. தேவையில்லாத பேச்சுக்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறது அப்படின்ற மாதிரி வேலையெல்லாம் வேண்டாம். அது தேவையில்லாமல் பிரச்சனைகளை தான் உங்களுக்கு கொண்டு வரும். ஸோ இந்த மாதம் அப்படின்றது நீங்கள் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா தான், புரிஞ்சுதுங்களா? இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.